வணக்கம். இன்றைய தலைப்பு அட்டாங்க யோகம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அட்டாங்க யோகத்தை பழக வரும் சாதகர்கள் மேற் சொன்ன இயம நியம ஒழுக்கங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அதன் பின்னர் தான் மூன்றாவது படிநிலைக்கு செல்ல முடியும். 3. ஆசனம். ஆசனம் என்றால் இருக்கை. யோகம் புரிவதற்கு பொருத்தமான பயனுள்ள ஆசனங்கள் தேவைப்படுகிறது. இந்த ஆசனங்கள் திடமாக இருக்க வேண்டும், சுகமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் யோக நிஷ்டையில் நெடுநேரம் இருக்க முடியும். அது எந்தெந்த ஆசனம் என திருமூலர் வரையறுத்துள்ளார். யோக சூத்திரத்தில் ஆசனத்தை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. சரி, திருவள்ளுவர் கூறிய அந்த ஆசனங்கள் என்னென்ன? ஸ்வத்திகாசனம், பத்மாசனம், குக்குடாசனம், கோமுகாசனம், சிங்காசனம், பத்திராசனம், வீராசனம் என்ற 7 வகையான ஆசனங்களை முன்மொழிகிறார் திருமூலர். பத்திரம், கோமுகம், பங்கயம், கேசரி, சொத்திகம், வீரம், சுகாசனம் ஓரேழும் உத்தம மாமுது ஆசனம் எட்டெட்டும் பத்தொரு நூறு பல ஆசனமே என்று யோகத்திற்கு துணை போகும் ஆசனத்தை பற்றி திருமூலர் தன் திருமந்திரத்தில் பாடியுள்ளார். அடுத்து பிராணாயாமம். பிராணன் என்றால் சுவாச காற்று, மூச்சு காற்று. இயமம் என்றால் ஒழுங்குபடுத்துதல். எனவே பிராணாயாமம் என்பது மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்துதல் என்று பெயர். இந்த மூச்சுக்காற்று உள்புகுந்து வெளிவரும் நிலையில் மூன்று விதமாக செயல்படுகிறது. ரேசகம், பூரகம், கும்பகம் என்ற நிலைதான் அது. ரேசகம் என்பது சுவாசத்தை வெளியே விடுவது, பூரகம் என்பது சுவாசத்தை உள்ளே இழுப்பது, கும்பகம் என்பது சுவாசத்தை உள்ளே நிறுத்துவது. சுவாசம் மூன்று நிலைகளில் நாடிகளில் ஓடுகிறது. அது இடகலை என்ற சந்திரகலையில் பிராணன் இடப்பக்க நாசியில் புகுந்து இயங்கும்.
பிங்களை என்ற சூரியகலையில் பிராணன் வலது நாசியில் புகுந்து இயங்கும். சுருமனை என்பது பிராணன் முதுகுத்தண்டில் உள்ள நாடியின் வழியே ஓடுவது. புள்ளினும் மிக்க புறவையை மேற்கொண்டால் கல் உண்ண வேண்டாம் தானே கலிதரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பல் தளிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையார்க்கே என்று திருமூலர் இந்த பிராணாயாமத்தின் பெருமையை கூறுகிறார். பறவையை விட வேகமானது காற்று. இந்த பிராணாயாம பயிற்சியில் காற்றை ஒரு முறைப்படி உட்கொண்டால் கல் உண்ணாமலே களிப்பை தரும், துள்ளி குதிக்கும் இளமை பருவத்தை தரும், சோம்பலை நீக்கும். இந்த உண்மையை உணர்வுடையோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உரைக்கும் குறி அதுவாமே. இடகலை பிங்களை வழியே காற்றை இழுத்து கும்பித்து செய்யக்கூடிய இந்த பிராணாயாமத்தை செய்பவர் யாரும் இல்லை. அப்படி அவர்கள் அந்த பிராணாயாமத்தை முறையாக தெரிந்து கொண்டார் என்றால் ஆயுள் நீளும் யமனையே எட்டி உதைக்கலாம் என்று கூறுகிறார். வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்த காயம் பழுக்கினும் பிஞ்சாம். தெளிந்த குருவின் திருவருள் பெற்றால் வலியனும் மேட்டு வலியனும் மாமே என்று திருமூலர் கூறுகிறார். பிராணாயாம பயிற்சியில் காற்றை இழுத்து அடக்கி செய்வதனால் உடல் பளிங்கு போல் ஆகிவிடும், என்றும் இளமையுடன் இருக்கலாம். இதை தெளிவுபடுத்த குரு அருள் இருந்தால் உடல் காற்றை விட மென்மையாகி எங்கும் செல்லும் ஆற்றல் கிடைக்கும் என்று திருமூலர் கூறுகிறார். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. காற்றை எவ்வளவு காலம் உள்ளே இழுப்பது, எவ்வளவு காலம் அடக்கி வைப்பது, எவ்வளவு காலம் வெளியே விடுவது என்ற சூத்திரத்தை கூறுகிறார். இடது நாசியில் 16 மாத்திரை அளவு சுவாச காற்றை உள்ளே இழுக்க வேண்டும். 64 மாத்திரை அளவு உள்ளே சென்ற காற்றை கும்பிக்க செய்ய வேண்டும். 32 மாத்திரை அளவு சுவாசத்தை வெளிவிட வேண்டும். இடது நாசியில் உள்ளிழுத்து கும்பித்து வலது நாசியில் வெளிவிடுவது வஞ்சகம் என்று பெயர். மாத்திரை அளவு என்றால் கண் இமைக்கும் நேரம் அல்லது கை சொடுக்கும் நேரமாகும். பிராணாயாமத்தில் பல வகைகள் உள்ளன. அவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக செயல்படுகிறது.
நாடி சுத்தி பிராணாயாமம், பஸ்தரிக்கா பிராணாயாமம், கபாலபதி பிராணாயாமம், உஜ்ஜயி பிராணாயாமம், சீத்தலை பிராணாயாமம், சீத்காரி பிராணாயாமம், சூரியபேதா பிராணாயாமம், சந்திரபேதா பிராணாயாமம், பவுனி பிராணாயாமம், பிரம்மரி பிராணாயாமம், மூர்ச்சா பிராணாயாமம், அந்தர்யாமம் பிராணாயாமம். அந்தரி பிராணாயாமம் என்பது பிராணாயாமத்தில் தேர்ச்சி பெற்ற யோகிகளால் மட்டுமே செய்ய முடியும். ஆதார சக்கரங்கள் ஆறில் ஏதாவது ஒரு சக்கரத்தில் இருந்து பிராணனை எடுத்துக்கொள்வதுதான் இந்த பிராணாயாமம். நாடி சுத்தி பிராணாயாமம் சாதாரணமாக யாருமே செய்யக்கூடிய ஒன்று. இடது மூக்கிலே சுவாசத்தை உள்வாங்கி வலது மூக்கில் வெளிவிட வேண்டும். வலது மூக்கில் சுவாசத்தை வாங்கி இடது மூக்கில் வெளிவிட வேண்டும். இது ஒரு சுற்று. இப்படி பிராணாயாமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பல சுற்றுகளாக கொண்டே பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பிராணாயாமத்தை தனியாக செய்வதை விட முத்திரை பந்தங்களுடன் இணைத்து செய்யும் போது சுழுமுனையை திறக்கச் செய்து குண்டலினியை புருவ மத்திக்கு ஏற்ற வைக்கலாம். இந்த பிராணாயாமத்தை விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் பல காணொளிகள் போட வேண்டியிருக்கும். முக்கியமானவற்றை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். நன்றி, வணக்கம்.